துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் துலாம் ராசிக்காரங்களா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது குறை சொல்கிறதுக்கு உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. துலாம் ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நீங்கள் தனியாக இருக்கும்போது மனதளவில் அதிகமாக வேதனைப்பட்டிருப்பீங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு நீங்கள் மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் அதை கஷ்டப்பட்டு கஷ்டத்துக்காக உழைக்கிற நபர்கள் தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதியே முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் மாதம் ஆரம்பிச்சிருச்சு. இதனால் உங்களுக்கு 4 கிரகங்களுடைய சேர்க்கை ஆரம்பிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக கவனமாக எந்த ஒரு செயலை செய்கிறதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து ஒரு டைமுக்கு ஒரு 10 தடவை யோசிச்சுட்டு ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிறகு அந்த காரியத்தை செய்யுங்க. வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்தீங்களோ இது எல்லாமே திரும்பி பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே இவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையும் பெரிய அளவிலான துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லா நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனை அவங்கள தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டாங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா குருவோட வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போகுது. இதனால உங்கள் வாழ்க்கையில் வருமானம் அப்படிங்கிறது அதிகமாக போகுது.
செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணம் வரவு தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். ஒரு வேலை தேடி அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல வேலை குரு பகவான் அமைச்சு தருவார். நீங்கள் ஒரு அரசு வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து ஒரு பிரைவேட் ஜாப்போ, இல்லை பேங்க் எக்ஸாமோ, நீங்கள் எங்கே ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி தொழிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனிமேல் அவருடைய பிரச்சனைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நீங்களும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 8-9 வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு சம்பள உயர்வோ ஒரு பதவி உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. நீங்களும் கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் புதிதாக வரக்கூடிய நபர்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு எதுவுமே கிடைச்சிருக்காது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் உங்கள் பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வேலை விஷயமாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடமாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருந்திருக்கும். அதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க, கவலைப்பட்டிருப்பாங்க. வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலிருந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களும் உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். திருமணமாகாத துலாம் ராசி ஆண்கள் கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. எல்லாமே வந்து வயது வந்து 35, 38 இவ்வளோ வயது தாண்டியுமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் நிலை அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது.
இந்த ஆண்டு அதாவது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி நேயர்கள், நீங்கள் ஆண்களோ பெண்களோ வாழ்க்கை துணை இழந்திருந்தீங்க அப்படின்னா அடுத்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா அப்படி வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு துணை இல்லாமல் யாருனாலுமே சர்வே பண்ண முடியாது. நீங்கள் வந்து உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் இருக்கும் இரண்டாவது மேரேஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து இந்த ஊர் ஏதாவது தப்பாக சொல்லுமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்களா, கூட இருக்கிற என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது மேரேஜை பற்றி யோசிக்காமே இருப்பீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல ஒரு மறுவாழ்க்கை அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு இன்னொரு 4-5 மாதங்களுக்குள்ளேயே வந்து நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கவலைப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. ஏன்னா மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். அங்கே ஒரு 6 மாத காலம் இருந்துட்டு மீண்டும் கும்பத்திற்கே வரப்போகிறார். இந்த 6 மாத காலம் அப்படிங்கிறது 12 ராசிக்குமே மிகவும் அற்புதமான நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதுலேயும் குறிப்பாக துலாம் ராசிக்கு மிகவும் அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே நிகழப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் கடந்த 2 வருடமாக வந்து நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ இது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த 6 மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பணத்தால் தான் நிறைய சிக்கலும் பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே வரும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்து மற்றவங்களுக்கு செலவு பண்ண தான் பார்ப்பீங்க. அந்த பணத்தை எப்படி சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சுத்தமான ஒரு எண்ணமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைனா உங்கள் கையில் பணம்ங்கிறத வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். ஏன்னா கடன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் போய் ஒரு துலாம் ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3 லட்ச ரூபா சொல்லுவாங்க. 3 லட்ச ரூபாய்க்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்தை நோக்கி விரும்பக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால நிறைய கடனில் போய் மாட்டிக்கிறாங்க. ஒரு சில கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. சிக்கனம் சிக்கனம்னு இருப்பாங்க. அவங்க எப்படியாவது வாழ்க்கையில் எப்படியோ முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற நபர்களாக இருப்பாங்க. ஒரு சில நபர்கள் மட்டும் அடுத்தவங்களுக்காக வந்து வாழ்கிறாங்க. அதாவது அவங்ககிட்ட கார் இருக்குது, இவங்ககிட்ட இது இருக்குது, நம்மளும் அதை வாங்கணும், நம்மளோட தகுதிக்கு மீறி ஒரு செயலை செய்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் அதை மாற்றிக்கினா மட்டும்தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த 2025 கண்டிப்பாக வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு மாறும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா எதிர்பார்த்த மதிப்பெண் வருமா, ஒரு வேளை வரல அப்படின்னு நல்ல கோர்ஸ் கிடைக்காது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது அப்படின்னு பயத்தோடு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக வரும்.
உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களை நிறைய நோய்கள் வந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. சம்பாதிக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது கொண்டு போய் செலவு பண்ணுவாங்க. அது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாகவே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுடைய மருத்துவ செலவு அனைத்துமே உங்களுக்கு குறைய போகுது. இதனால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது, சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உயரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும்.